நேயர்களுக்கு அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். எந்த விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருந்து பார்க்கின்ற போது பிரிட்டன் அரசாங்கத்தினுடைய இலங்கை மீதான தடை தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இப்போது தென்னிலங்கையே பற்றி எறிகின்றது இந்த தடையின் காரணமாக. ஒவ்வொருவரும் இப்போது வாய் திறந்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கு முதல் எதற்காக இந்த தடை, என்ன சம்பந்தமான தடை என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதியிலே யுத்தம் இடம்பெறுகின்ற போது இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதிகளிலே சரணடைந்தவர்கள், குறிப்பாக சரணடைந்தவர்களாக இருக்கலாம், வெள்ளை கொடி ஏந்தி வந்தவர்களாக இருக்கலாம், இப்படியான பலதரப்பட்ட காரணங்களினால் இங்கே அதாவது ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே வந்தவர்கள் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருந்தார்கள், படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள், பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருந்தார்கள் என்று பலதரப்பட்ட விடயங்கள் இடம்பெற்று வந்தது. எனவே இந்த விடயங்கள் சார்ந்துதான் இப்போது பிரித்தானியா தடை விதித்திருக்கின்றது நான்கு பேருக்கு எதிராக. குறிப்பாக இதிலே பயண தடை மற்றும் சொத்து முடக்கல் சார்ந்த தடைகள் விதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே மிக முக்கியமானவர் சவேந்திர சில்வா. அடுத்தது யாருன்னு பார்க்கின்ற போது முன்னாள் ராணுவ தளபதியாக இருந்த ஜெகத் ஜெயசூரிய. அடுத்தது யாருன்னு பார்க்கின்ற போது வசந்த கர்ணகொட. இவர் அந்த யுத்தம் இடம்பெறுகின்ற காலப்பகுதியிலே கிழக்கிற்கு பொறுப்பாக கடற்படை தளபதியாக இருந்தவர். அடுத்ததாக கருணா அம்மான் என்று சொல்லப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்களுக்கு இந்த நான்கு பேருக்கும் எதிராக தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே இந்த சவேந்திர சில்வா மீது சுமத்தப்பட்டிருக்கிற குற்றம், அல்லது சவேந்திர சில்வா எதற்காக அவர் மீது தடை விதிக்கப்பட்டிருக்கின்ற பார்க்கின்ற போது வெள்ளை கொடி ஏந்தி வந்தவர்கள், குறிப்பாக அந்த வெள்ளை கொடி ஏந்தி வந்தவர்களே மத தலைவர்கள், சிறு குழந்தைகள், சிறுவர்கள், அதோ அதோடு பெண்கள் என்று பலரும் அந்த இடத்திலே வந்திருந்தார்கள். ஒரு சில விடுதலை புலி உறுப்பினர்களின் விடுதலை புலிகளின் அரசியல் துறை சார்ந்தவர்களும் அதிலே வெள்ளை கொடி ஏந்தி வந்திருந்தார்கள். எனவே சம்மதத்தின் பின்னர், அதாவது வெள்ளை கொடியோடு வந்தால் ஏற்றுக்கொள்கின்றோம் என்ற சம்மதத்தின் பின்னர் தான் அவர்கள் அந்த இடத்துக்கு வந்ததாகவும், ஆனால் வேண்டுமென்றே ஒரு அதிகாரி, மேலதிகாரியுடைய உத்தரவின் பேரிலே அங்கிருந்த ராணுவம் எல்லோரையும் சுட்டுக் கொண்டிருந்த விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த இடத்திலே தான் தலைவர் அவருடைய மகனான பாலச்சந்திரன் அவர்களும் படுகொலை செய்யப்பட்ட விடயம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இந்த ஒரு காரணத்திலே மிக முக்கியமான மையம் அல்லது இதற்கு உத்தரவிட்டது சவேந்திர சில்வா தான் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த விடயத்தை யார் சுட்டி காட்டியிருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது இந்த உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற யஸ்மின் சூக்கா இந்த விடயத்தை சுட்டி காட்டியிருக்கின்றார். தாங்கள் இது சார்ந்ததா சவேந்திர சில்வா இந்த நான்கு பேர் சார்ந்தும் ஐரோப்பிய ஒன்றியம், பிரித்தானியா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு அத்தனை ஆவணங்களையும் திரட்டி, இலங்கைக்குள்ளே வந்து அத்தனை ஆவணங்களையும் திரட்டி இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியிலே அனுப்பி வைத்ததாகவும் அதன் விளைவுதான் இது என்பதும், அதோடு இதை இந்த இந்த விடயத்தை இட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம், இது தமிழர்களுக்கான ஒரு நியாயத்தினுடைய முதற்கட்டம் என்ற அடிப்படையிலே யஸ்மின் சூக்கா அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். தமிழர் அல்லாத ஒருவர் தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற விடயம் என்பது உண்மையிலேயே பெருமையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் அடுத்ததாக இந்த வசந்த கர்ணகொட இந்த யுத்தம் இடம்பெறுகின்ற போது கிழக்கு மாகாணத்தினுடைய கடற்படை தளபதியாக இருந்தவர். இவர் அந்த காலப்பகுதியிலே யுத்தத்திலிருந்து, அதாவது கடல் வழியாக தப்பி வருகின்ற இளைஞர்கள், யுவதிகள், அதோடு குடும்பங்களை அங்கே வழிமறித்து அவர்களை தடுப்பு முகாம்களிலே தடுத்து வைத்து சித்திர நிலக்கீழ் சித்திரவதை கூடங்களை அமைத்து அங்கே சித்திரவதைகள் செய்யப்பட்டிருக்கிறார்கள், பலர் பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், காணாமலாக்கப்பட்ட விடயங்களும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இந்த விடயங்களிலே வசந்த கர்ணகொட தொடர்புடையவர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டு அதன் அடிப்படையில் தான் வசந்த கர்ணகொட மீது குற்றம் இந்த இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் கொழும்பினுடைய கொட்டாஞ்சேனை உட்பட கொழும்பினுடைய பல பகுதிகளிலிருந்து பதினோரு தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்தும் இவர் ஒரு மிக முக்கியமான குற்றவாளி என்பதும் கருத்தில் கொள்ள வேண்டிய விடயமாகவே தான் இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அடுத்ததாக இந்த ஜெகத் வீரசூரிய யாருன்னு பார்க்கின்ற போது இந்த ஜோசப் கேம்ப், அதாவது வவுனியாவில் இருக்கின்ற ஜோசப் முகாம் என்று சொல்லப்படுகின்ற பகுதியிலே பல பாலியல் வன்புணர்வுகள் அதோடு பல கொலைகள் இடம்பெற்றிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது, சித்திரவதைகள் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவை அத்தனைக்கும் அல்லது இவை அத்தனையிலும் சம்பந்தப்பட்டவர், அதற்கு உத்தரவிட்டவர் இந்த ஜெகத் ஜெயசூரிய என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் சார்ந்துதான் மிக மிக முக்கியமாக அவர் மீதும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஒரு பெண் போராளி ஒருவர் குறிப்பிட்டிருந்த விடயம்தான், அதாவது அவருடைய பெயரை சொல்லவில்லை, மாறாக ஒரு பெண் போராளி குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இந்த தாங்கள் சரணடைந்த பின்னர் தாங்கள் கைது செய்யப்பட்டு ஒரு ராணுவ முகாமிலே அடைக்கப்பட்டிருந்ததாகவும், அங்கே தாங்கள் பெண்கள் பலர் நிர்வாணமாக வைக்கப்பட்டிருந்ததாகவும், ராணுவ வீரர்கள் தங்களுக்கு வேண்டிய நேரம் பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும், தங்களை அது மாத்திரமல்லாமல் ஆடைகளின்றி இருந்ததாகவும், மாதவிடாய் காலத்திலே கூட ஆடைகளின்றி தங்களை வைத்திருந்ததாகவும், உணவு தராமல் பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் அவர் தன்னுடைய நூலிலும் எழுதியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். எனவே இப்படியான சம்பவங்களிலே தொடர்பட்டவர் தான் இந்த ஜெகத் ஜெயசூரியன் சொல்லப்படுகின்ற முன்னாள் ராணுவ தளபதி. யுத்தம் இடம்பெறுகின்ற காலத்திலே இவர்கள் யாரும் ராணுவ தளபதி அல்ல, அதாவது பிரத்யேக மிக முக்கியமான ராணுவ தளபதி அல்ல, மாறாக ஒவ்வொரு ஒரு பகுதி நிலையிலே பொறுப்பாக இருந்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் கருணா மீது ஏன் தடை விதிக்கப்பட்டது பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி எட்டு கால பகுதியிலே அங்கே கிழக்கிலே பல இளைஞர்கள் கடத்தப்படுதல், சிறுவர்கள் படையிலே இணைக்கப்படுதல், அதோடு காணாமலாக்கப்படுதல், கப்பம் கேட்டல் என்ற பலதரப்பட்ட விடயங்களிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றார் கருணா என்ற அடிப்படையிலே இப்போது கருணா மீதும் தடை விதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு இப்போது கருணா பதிலளித்திருக்கின்றார். மோட்டு அரசாங்கம் பிரித்தானியா என்ற அடிப்படையிலே ஒரு மக்கள் சந்திப்பின் போது தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார் கருணா. காரணம், தன்னை கைது செய்து வைத்திருந்தார்கள் இரண்டாயிரத்தி எட்டு கால பகுதியிலே, அப்போது ஏன் எனக்கு இந்த இந்த விடயங்களை என் மீது சுமத்தவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும், அப்போது இது சார்ந்து விடயம் வெளிச்சத்துக்கு வரவில்லை. இப்போதுதான் பாதிக்கப்பட்ட பலர் இந்த விடயம் சார்ந்து அங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள், அவர் செய்த விடய அவர் செய்த குற்றங்கள் சார்ந்து குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதனால் இப்போது அது வெளிச்சத்துக்கு வருகின்றது என்பது உண்மையான விடயம். எனவே இந்த தடைகளால் இப்போது இலங்கை வெகுண்டெழுந்திருக்கின்றது என்பதை தான் குறிப்பிட வேண்டும். அதிலே ஒருவர் மாத்திரம், அதாவது சரத் பொன்சேகா, அப்போது ராணுவ தளபதியாக இருந்தவர், அதுல இந்த பிரித்தானிய அரசாங்கத்தினுடைய தடையை வரவேற்றிருக்கின்றார். எதற்காக என்று பார்க்கின்ற போது அதுவும் ஒரு சுயநலம் தான். இந்த ஜெகத் ஜெயசூரிய மற்றும் வசந்த கர்ணகோட ஆகியோருக்கு தடை விதித்தது உண்மையிலேயே நல்ல விடயம் தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அது அவர்களுக்கு இடையிலே உள்ள பிணக்கு. மாறாக சவேந்திர சில்வாவுடைய தடையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த வசந்த கர்ணகொடவும் இந்த ஜெகத் ஜெயசூரியவும் தன்னுடைய பேச்சை கேட்டு செயற்படவில்லை என்ற ஒரு கருத்தும் அவர்கள் சில குற்றங்களை இழைத்திருப்பது தெரிந்ததுதான் என்பதையும் அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் சவேந்திர சில்வா அப்படி அல்ல. சவேந்திர சில்வாவுடைய தடையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே முன்னாள் ராணுவ தளபதி, அந்த யுத்தத்தை முன்னின்று நடத்திய ராணுவ தளபதியாக இருக்கின்ற இந்த சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது விமல் வீரவன்ச ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். சரத் பொன்சேகா தான் அப்போது ராணுவ தளபதியாக இருந்தவர். எனவே இந்த யுத்த குற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்ற பிரித்தானியா ஒவ்வொருவர் மீதும் தடை விதித்திருக்கின்றது, ஏன் சரத் பொன்சேகா மீது தடை விதிக்கவில்லை என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் சரத் பொன்சேகா தான் பல உத்தரவுகளை பிறப்பித்ததாகவும், எனவே பிரித்தானியாவுடைய இந்த தடையானது ஒரு ஒருதலை பட்சமாக இருக்கின்றது, இலங்கை அரசாங்கத்தை அமிழ்த்துகின்ற செயற்பாடாக இருக்கின்றது, இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே இந்த விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்றவர்கள் பெரும் தொனியிலே கத்தி இருக்கின்றார்கள். அத்தோடு இந்த அலி சப்ரி தான் முதலாவதாக இதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தவர். இந்த அலி சப்ரி ஒரு தமிழர், அதாவது தமிழ் பேசுகின்ற ஒருவர். அப்படி இருந்து கொண்டும் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற அநீதிகள் சார்ந்து அவர் எந்த குரலும் கொடுக்கவில்லை. அதற்கு இடம்பெற்றது சரிதான் என்பதைத்தான் பல காலமாகவே சுட்டிக்காட்டி வருகின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அலி சப்ரி குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பிரித்தானியாவுடைய தடையானது இலங்கை மீது மிக பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்துவதற்காக விதிக்கப்பட்டதை ஒழிய இந்த பிரித்தானியாவானது காசாவிலே ஒரு நிலைப்பாடும், லிபியாவிலே ஒரு நிலைப்பாடும், இந்த உக்ரைனிலே ஒரு நிலைப்பாடும், இலங்கையிலே ஒரு நிலைப்பாடும் கொண்டிருக்கின்றார்கள். இதனை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த தடையானது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத தடை. இலங்கை என்பது இறைமை உள்ள நாடு. இந்த இறைமை உள்ள நாட்டினுடைய ராணுவ வீரர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள், தீவிரவாதத்தை அழித்தவர்கள் ராணுவ வீரர்கள் தான். அவர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது அவர் குரல் கொடுத்திருக்கின்றார். அத்தோடு நாமல் ராஜபக்ச தரப்பு கடும் தொனியிலே குரல் கொடுத்திருக்கிறது. எனவே எல்லோருமே இப்போது வெகுண்டெழுந்திருக்கின்ற போது அரசு கடும் அமைதியாகவே இருக்கின்றது. குறிப்பாக தேர்தலும் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற போது எந்த வார்த்தைகளையும் வெளியிட முடியாத நிலையிலே அரசு மௌனம் காக்கின்றது. ஜனாதிபதி செயலகத்தினாலோ அல்லது ஜனாதிபதியோ இது சார்ந்து வாய் திறக்கவே இல்லை. பிரதமரும் வாய் திறக்கவில்லை. பிரதமர் ஒருபோதுமே வாய் திறக்க போவதில்லை. காரணம் அவருடைய இலக்கு வேறு. அதனால் அவர் இந்த அரசியல் சார்ந்த அரசியல் விடயங்கள், அதாவது இன பிரச்சனைகள் சார்ந்து அவர் வாய் திறக்கவே மாட்டார். அப்படி இருக்கின்ற போதுதான் விஜித ஹேரத், வெளி விவகார அமைச்சராக இருக்கின்ற விஜித ஹேரத் மாத்திரம் இப்போது பேசி இருக்கின்றார். ஆனால் அவரும் கடுமையான ஒரு பேச்சை அவர் மேற்கொள்ளவில்லை. மாறாக ஒருதலை பட்சமாக பிரித்தானியா செயற்படுகின்றது, இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த ஒருதலை பட்சமான தடை விதிப்பானது இலங்கையிலே நல்லிணக்கத்தை பாதிக்கப் போகின்றது என்ற ஒரு கருத்தை தான் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த கருத்து அரசினுடைய கருத்தாகத்தான் அமையும். காரணம் அரசினுடைய மிக முக்கியமான அமைச்சர். அப்படி இருக்கின்ற போது அரசாங்கம் என்ற அடிப்படையில் இது சார்ந்த எந்த அறிக்கைகளும் வராதனால் இப்போது இதை வைத்து பிரதானமான எதிர்க்கட்சிகள் எல்லாம் தங்களுடைய அரசியல் நகர்வுகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டாகவும் மைத்திரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குறிப்பிட்டிருக்கின்றார், தான் தான் யுத்தம் இடம்பெறுகின்ற காலப்பகுதியிலே பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர். எனவே இந்த கட இறுதி கட்டங்களில் நடந்ததெல்லாம் எனக்கு தெரியும். அங்கே எந்த யுத்த குற்றங்களும் இடம்பெறவில்லை, உயிரிழப்புகளும் இடம்பெறவில்லை, ராணுவம் எந்த விதமான பிழைகளையும் செய்யவில்லை. எனவே இப்படியாக இடம்பெறாத ஒன்றை பிரித்தானியா சுட்டிக்காட்டுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதைத்தான் இப்போது இந்த முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இந்த முன்னாள் ஜனாதிபதியுடைய கருத்தானது செருப்பால் தமிழ் கட்சிகளுக்கு அடித்தது போன்றிருக்கும். காரணம், இவரை கொண்டு வருவதற்கு தான் தமிழ் கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பெல்லாம் சேர்ந்து மிக பெரும் சொம்புகளை தூக்கி திரிந்தவர்கள். எனவே இவர்களுக்கு ஒரு நன்கு நல்ல பாடமாக இருக்கும். அத்தோடு இப்போது எதிர்கட்சி, அதாவது இப்போது ஐக்கிய மக்கள் சக்தி சார்ந்தவர்களும் இந்த விடயத்துக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றார்கள். தேசிய ராணுவ வீரர்களை எங்களால் கைவிட முடியாது, தேசிய ராணுவ வீரர்களை எங்களை எங்களால் பாதுகாத்தே தான் நாங்கள் ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இப்போது எதிர்கட்சி, அதாவது தேசிய ஐக்கிய மக்கள் சக்தி சார்ந்தவர்கள் சஜித் பிரேமதாச தரப்பும் இப்போது குரல் எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றது. இதே சஜித் பிரேமதாச தரப்புக்கு தான் எங்களுடைய ஒரு மிகப்பெரிய கட்சி தொடர்ச்சியாக ஆதரவு வழங்கி வருவது என்பதும் ஒரு கேவலமான விடயம் என்பது எல்லோரும் குறிப்பிட குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த தடை இலங்கையிலே மிக பெரும் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தி வருகின்ற போதுதான், இதை வைத்து அரசியல் நகர்வுகளும் இடம்பெற்று வருகின்ற போது இந்த மனித உரிமைகள் அமைப்புகள் எல்லோருமே இந்த பிரித்தானியாவுடைய தடைக்கு மிக பெரும் வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதோடு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது கனடாவிலே இலங்கையிலே இடம்பெற்றது, கனடா அரசாங்கத்தினால் இலங்கையிலே இடம்பெற்றது இனப்படுகொலை தான், தமிழர்களுக்கு எதிராக அழி இன இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது, இன அழிப்பு இடம்பெற்றிருக்கின்றது என்பதை கனடாவினுடைய பாராளுமன்றத்துக்குள்ளே தீர்மானமாகவே நிறைவேற்றியிருந்தார்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால பகுதியில். அந்த விடயத்தை எதிர்த்து ஒரு வழக்கொன்று இலங்கையர்கள், குறிப்பாக இலங்கை வாழ் இலங்கை சிங்கள மக்கள், கனடாவிலே வாழ்கின்ற சிங்கள தரப்பு சிங்கள அமைப்புகள் சேர்ந்து வழக்கொன்றை தொடுத்திருந்தார்கள். அங்கே இனப்படுகொலை இடம்பெறவில்லை, கனடாவுடைய தீர்மானத்தை இல்லை என்று சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே வழக்கு தொடுத்திருந்தார்கள். எனவே இப்போது அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது கனடாவுடைய நீதிமன்றத்தினால். காரணம், இங்கே இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கிறது, மக்களுக்கு எதிரான அநீதி இடம்பெற்றிருக்கிறது. எனவே நீங்கள் இந்த விடயத்தை, அதாவது அப்படி ஒன்றும் இடம்பெறவில்லை என்று முழு பூசணிக்காயை சோத்துக்குள்ள மறைப்பதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அப்படியான ஒரு விடயத்தை இப்போது இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். பல காலமாகவே தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்ற நாடுகளிலே கனடா ஒரு முதன்மையான நாடாக இருக்கின்றது. தமிழர்களுக்கு மாத்திரமல்ல, இந்த சீக்கியர்களுக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்து வருகின்ற நாடு என்றால் இந்த கனடா என்பதைத்தான் சொல்ல வேண்டும். அதோடு தமிழ் தமிழர்களுக்கு இடம்பெற்றது இனப்படுகொலை தான் என்பதை நிறைவேற்றிய முதலாவது நாடும் இந்த கனடா தான். அதோடு இந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய மற்றும் மஹிந்தவை மஹிந்தவுக்கு எதிரான பயண தடைகளை விதித்திருக்கின்ற நாடும் இந்த கனடா தான். அதோடு அமெரிக்கா ஐம்பத்தி எட்டு இலங்கை ராணுவத்தினருக்கு எதிராக தடைகளை விதித்திருக்கின்றார்கள். இப்போது பிரித்தானியாவானது நான்கு ராணுவ ராணுவ அதிகாரிகள், அதாவது உயரதிகாரிகள் என்று சொல்ல வேண்டும், நான்கு உயரதிகாரிகளுக்கும் அதன் பின்னர், அதாவது யுத்தத்தின் பின்னர் அவர்கள் தான் ராணுவ தளபதிகளாகவும் இருந்திருக்கின்றார்கள். அதோடு கருணா அவர்களுக்கும் விதிக்கப்பட்ட தடையும் பெரும் பேசுபொருளாகவே மாறி இருக்கிறது.
அடுத்ததாக தையிட்டி விகாரை விடயம் மீண்டும் தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கும் ஒரு காரணம் அற இந்த தேர்தல் நெருங்கி வருவதுதான் இதற்கும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது ஏற்கனவே தையிட்டி விகாரை மிக பெரும் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தமிழ் மக்களுடைய காணிக்குள்ளே அந்த தையிட்டி விகாரை அமைந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஏக்கர் காணிகள் அதற்குள்ளே அபகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏழு ஏக்கர் காணிக்குள்ளே இந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் விகாரைக்குரிய காணி புரிதொரு இடத்திலே இருக்கின்ற போது விகாரையானது தமிழ் மக்களுடைய காணிக்குள்ளே அமைக்கப்பட்டிருக்கின்றது. பல காலமாக அந்த காணி உரிமையாளர்கள் போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். அடாத்தாக கட்டப்பட்ட விகாரை குறிப்பாக கோட்டாபய ராஜபக்ச காலத்திலே கட்டி எழுப்பப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இதை திறந்து இதற்கு அடிக்கல் நாட்டியவர் சவேந்திர சில்வா, அவருக்கும் இப்போது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியாக இந்த விகாரை விவகாரம் தீவிரம் பெற்றிருக்கின்ற போதுதான் மீண்டும் ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த விகாரை நிர்வாகம் என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அங்கே ஒரு மட ஆலயம் ஒன்றை கட்டி இப்போது திறந்து திறப்பு விழா கண்டிருக்கின்றார்கள். இருபத்தி நான்காம் தேதி கடந்த இருபத்தி நான்காம் தேதி திறப்பு விழா காணுகின்ற போது பெரும் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த காணி உரிமையாளர்களினாலும் ஒரு சில கட்சிகளும் அங்கே சென்று போராட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் அந்த விகாரையினுடைய அந்த அந்த கட்டடமானது திறப்பு விழா கண்டிருந்தது. ஆனாலும் அங்கே ராணுவத்தினர் சிவில் உடையிலே கலந்து கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கின்ற போதுதான் விமல் வீரவன்ச ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். போலியான ஆவணங்களை கொண்டு விகாரைக்கு சொந்தமான காணிகளை தமிழர்கள் அபகரிக்க பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே விமல் வீரவன்ச ஒரு பூச்சாண்டி கருத்தொன்றை வெளியிட்டிருக்கின்றார். இந்த கருத்து கொஞ்சம் நகைப்புக்குரியதாகவே இருக்கின்றது. காரணம், பூர்வீகமாக தமிழர்கள் பல காலமாக அங்கே வாழ்ந்த காணி கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலாக புல இடம்பெயர்ந்து அதுவும் ராணுவம் அவர்களை வெளியேற்றிய பின்னர் அடாத்தாக தாங்கள் இருந்த முகாம்களுக்குள்ளே அங்கே விகாரைகளை கட்டியிருக்கின்றார்கள். இப்படியான விகாரை இங்கே மாத்திரமல்ல, பல இடங்களில் இருக்கின்றது. குறிப்பாக திருக்கேஸ்வர பகுதியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விகாரை போன்ற ஒரு அமைப்பு கட்டப்பட்டிருக்கின்றது. அதுவும் ஒரு காலத்திலே மிகப்பெரிய ஒரு விகாரையாக வரலாம். அதே போன்று ஒவ்வொரு ராணுவ முகாம் இருந்த இடங்களுக்குள்ளும் ஒவ்வொரு விகாரைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த இதே போன்றுதான் மன்னாரிலே பல பகுதிகள், அத்தோடு முல்லைத்தீவிலே பல பகுதிகளிலே விகாரைகள் கட்டப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான விகாரைகள் எல்லாம் விகாரை, அதாவது ஒரு மதத்தை நாங்கள் கொச்சைப்படுத்த முடியாது. மதம் என்பது ஒருவரை நல்வழிப்படுத்துவதற்கு தான். ஆனால் மதம் என்ற போர்வையிலே சிங்கள திணிப்பு அல்லது சிங்கள தேசியவாதம் உள்ளே நுழைகின்ற போதுதான் அது தமிழர்களுக்கு எதிரானதாக மாறி போகின்றது என்பது உண்மையான விடயம். அந்த விடயத்தை தான் இந்த திஸ்ஸ மகராம விகாரையை வைத்துக் கொண்டு இப்போது இந்த பௌத்த பேரினவாதம் செய்து வருகின்றது. ஆனால் ஒரு தரப்பு குறிப்பிடுகின்றது, இது அரசுக்கே தெரியாமல் கட்டப்பட்டது, விகாரைக்கு அருகாமையிலே இந்த கட்டடமானது அரசுக்கே தெரியாமல் கட்டப்பட்டது என்று தமிழ் தரப்பு, அதுவும் அரசுக்கு சார்பான தமிழ் தரப்பு குறிப்பிட்டு வருகின்றார்கள். ஆனால் இது யாரால் கட்டப்பட்டது, ஏன் கட்டப்பட்டது என்பது முக்கியமல்ல. பல காலமாகவே இந்த விகாரைக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்று வருகின்றது, மக்களுடைய காணியை விடுவிக்க வேண்டும் என்று. ஆனால் அந்த விகாரை நிர்வாகம் சொல்கின்றது, அதாவது இந்த விகாரை நிர்வாகம் இல்ல, மாறாக தென்னிலங்கையில் இருக்கின்ற பௌத்த பிக்குகளுடைய அமைப்பு சொல்கின்றார்கள், அந்த விகாரைக்கு இன்னும் காணிகள் போதாது, அதை சூழ உள்ள காணிகளை இன்னும் நாங்கள் எடுத்து அந்த விகாரையை பெருப்பிப்போம், அங்கே மடாலயங்கள், தியான மண்டபங்கள், அன்னதான மண்டபங்கள் எல்லாமே கட்டுவோம் என்று தமிழர்களை மேலும் கிளர்ந்தெழச் செய்கின்ற வகையிலே அவர்கள் செயற்பட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கம் தான் இப்போது இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்றது. அதோடு இதற்கு எதிராக எதிராக கடுமையாக குரல் கொடுத்திருக்கின்றார்கள் தமிழ் கட்சிகள், குறிப்பாக தமிழரசு கட்சி சார்ந்த ஸ்ரீதரன் அவர்கள், அதோடு இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்ந்தவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கஜேந்திரன் ஆகியோர் எல்லோருமே இதற்கு எதிராக கடுமையாக குரல் எழுப்பி இப்போது வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டப்பட்ட ஆலயத்தையோ அல்லது கட்டப்பட்ட கட்டடங்களையோ இடிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டிலே தான் இப்போது தென்னிலங்கையும் இருந்து கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. அடுத்ததாக இந்த யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும். ஒரு கூட்டமாக நாய் நிற்கின்ற போது அதற்குள்ளே ஒரு எலும்பு துண்டை தூக்கி போட்டால் எப்படி நாய் சண்டை பிடிக்கும், மாறி மாறி சண்டை பிடித்துக் கொண்டிருக்கும். அதே போன்றுதான் இப்போது யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும் நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும் இப்படியான பல கூட்டங்களும் சென்று கொண்டிருக்கின்றது என்றால் இது தமிழருடைய இழிவான கேவலமான நிலையை காட்டுகின்றது தமிழ் தலைமைகளுடைய. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலிருந்து ஸ்ரீதரன் அவர்கள் வெளியேறியிருந்தார். அதோடு இந்த நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெறுகின்ற போது அங்கே மக்கள் கிளர்ந்தெழுந்திருந்தார்கள், அதிகாரிகள் கிளர்ந்தெழுந்திருந்தார்கள். காரணம், அங்கே இடம்பெற்ற வாக்குவாதமானது நேரத்தை வீணடிக்கின்றது என்ற அடிப்படையில். உண்மையிலேயே நேரத்தை வீணடிக்கின்ற செயற்பாடுகள் தான் இப்போது சில தமிழ் தலைமைகள் செய்து வருகின்றார்கள் என்பது கொஞ்சம் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. எவ்வளவோ பிரச்சனை இருக்கின்றது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றால் ஒருங்கிணைந்து தீர்மானங்களை எடுத்து அதனை நிறைவேற்றி மக்கள் நல பணிகளை செய்வதற்கு தான் இந்த ஒருங்கிணைப்பு குழுவே உருவாக்கப்பட்டிருக்கிறது, அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு. ஆனால் இங்கே நடக்கின்ற விடயம் என்பது அவர் பிழை, இவர் பிழை, அவர் பிழை என்று எல்லாமே சுக்குநூறாக்கப்பட்டு, அதாவது ஒரு நண்டை நண்டு கூட்டத்தை அப்படி வாளிக்குள்ளே இறக்கிவிட்டால் என்ன செய்யுமோ அதே வேலையை இப்போது தமிழ் தலைமைகள் செய்து வருகின்றார்கள். யார் பெரிய பிரசங்கி அல்லது யார் பெரிய பேச்சாளர் என்பதை காட்டுவதற்காகவே இப்போது சமூக வலைத்தளங்களிலே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை இப்படி, அதாவது சமூக வலைத்தளங்களின் ஊடாக தாங்கள் பிரபல்யமாக வேண்டும் என்பதற்காக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எப்படியாக இடம்பெறுகின்றதோ என்ற ஒரு எண்ணப்பாடும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எவ்வளவோ பிரச்சனை இருக்கின்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது நல்ல முடிவுகளை எடுத்து அதனூடாக மக்கள் நல பணிகளை செய்வதுதான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். எங்கே பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும். எங்கே பிரச்சனைகள் இடம்பெறப் போகின்றதோ அதை அதற்கு முன்னே தடுக்க வேண்டும். அதோடு தேவை இருப்பின் தேவை இருக்கின்ற இடங்களுக்கான அந்த தேவையை நிறைவேற்றி வைப்பதுதான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அபிவிருத்திகளை மேற்கொள்வதாக இருக்கின்றது. ஆனால் இங்கே ஒவ்வொருவரும் தங்களுடைய சுய லாபத்திற்காக, சுய சிந்தனையிலே உருவாகின்ற விடயங்களுக்காக இப்போது அதற்குள்ளே அடிபட்டுக் கொள்கின்றார்கள், பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். இந்த விடயம் யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டம் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அதாவது கடல் தொழில் அமைச்சராக இருக்கிற சந்திரசேகரம் அவர்கள் தலைமையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அதோடு அதிலிருந்து ஸ்ரீதரன் அவர்கள் எழுந்து வெளியே சென்று அவர் குறிப்பிட்ட விடயம், ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்கான கூட்டம் தான். ஆனால் இந்த அரசியல்வாதிகள் தங்களுக்கு இடையிலான விவாதத்தை நடத்துகின்ற ஒரு இடம் அல்ல என்பதை குறிப்பிட்டிருந்தார். உண்மைதான் அது. இது விவாத மேடை அல்ல. இந்த விவாத மேடை என்றால் பட்டிமன்றங்களை வைத்து இந்த பொது இடங்களை வைத்து நீங்கள் சண்டையை பிடித்துக் கொள்ளுங்கள், பார்ப்பதற்கு சனம் வரும். ஆனால் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் சொல்கின்ற கருத்து சரியாக இருக்கின்றது, சரி, சரியான கருத்து என்றால் அதனை எப்படி அணுகி செல்லலாம், எப்படி அதனை கொண்டு நடத்தலாம் என்பதை பார்ப்பதை விட்டுவிட்டு அந்த கருத்தை வைத்துக் கொண்டு சில கிறந்த கருத்துக்களையும் சொல்லி இரண்டு பேர் சண்டை பிடிப்பது, அவருக்கு ஆதரவாக இவர், இவருக்கு ஆதரவாக அவர் என்றால் நிச்சயமாக தமிழ் மக்களை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இந்த விடயம், அதாவது தேசிய பிரச்சனை எவ்வளவோ இருக்கின்றது, இதை இதைத்தான் பலர் யோசிப்பார்கள். அதாவது போராளிகள் பலர் இதை சிந்திப்பார்கள், இவர்களுக்காகத்தான் நாங்கள் போராடினோமா என்று அவர்களை சிந்திக்க வைத்து விடாதீர்கள். காரணம், உங்களுடைய செயற்பாடுகள் அநாகரிகமாக இருக்கின்றது. இதனையும் கைதட்டி பாராட்டுகின்ற ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த கூட்டத்திற்காக ஒரு சிலர் இப்படி செயற்படுகின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடைநிறுத்தப்பட்டிருந்த யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், அதே போன்று இந்த நல்லூரில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் மக்கள், அதாவது அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருந்த பொதுமக்கள், அதிகாரிகள் கடும் கோபம் அடைந்திருந்தார்கள். இங்கே நேரத்தை வீணடித்துக் கொண்டு உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்காதீர்கள், அதாவது உங்களுடைய பிரச்சாரங்களை, உங்களுடைய பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்க வேண்டாம், எது சரியோ அதனை செயற்படுத்துங்கள் என்ற அடிப்படையில். நேரம் என்பது மிக மிக பொன்னானது. எனவே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், பிணக்குகள் இத்தோடு முடிந்துவிடப் போகின்ற ஒரு விடயம் அல்ல, இது அடுத்தடுத்த கூட்டங்களிலும் தொடரப்போகின்றது என்பதுதான் உண்மையான விடயம். இதனை மக்களும் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும், அங்கிருக்கின்ற அதிகாரிகளும் நன்கு உணர்ந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். எனவே இதனை செய்து வருகின்ற இந்த தமிழ் தலைமைகளும் அதனை புரிந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே இந்த இலங்கையினுடைய கொடி இறக்கப்பட்டு அங்கே கருப்பு கொடி கட்டப்பட்ட விடயத்தினால் இப்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகின்றது. பல்கலைக்கழகங்கள் மானியங்கள் ஆணைக்குழுவானது இப்போது அந்த மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகத்தோடு அவர்கள் பேச்சுவார்த்தை கடிதத்தின் மூலம் தொடர்பு கொண்டு இந்த மாணவர்களுடைய புகைப்படங்கள், கிட்டத்தட்ட ஒன்பது மாணவர்களுடைய புகைப்படங்களும் பெயர் விவரங்களும் விவரங்களும் அங்கே சென்றிருக்கின்றது. எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு இப்போது பல்கலைக்கழகங்கள் மானியங்கள் ஆணைக்குழு முயற்சித்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, கடந்த சுதந்திர தினம், கடந்த இரண்டாம் மாதம் இடம்பெற்ற சுதந்திர தினத்திலே இலங்கையினுடைய கொடி இறக்கப்பட்டு அங்கே கருப்பு கொடி கட்டப்பட்டது. இதுதான் முதல் முறையா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை, இது பல காலமாகவே தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற விடயம். ஆனால் இப்போது அதற்கு எதிர்வினையாற்ற ஆரம்பித்திருக்கின்றது இந்த பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு. ஏன் அது தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது என்றால் அதனை முதலிலே புரிந்து கொண்டு அதனை நிவர்த்தி செய்கின்ற போது நிச்சயமாக அந்த இலங்கை கொடி இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்படாது. அந்த விடயம் இன்னும் தீர்வு காணப்படாததால் தான் அதனை அழுத்தம் கொடுப்பதற்காக தொடர்ச்சியாகவே இந்த விடை அதாவது இந்த செயலை செய்து வருகின்றார்கள். இலங்கையினுடைய சுதந்திர தினமானது தமிழர்களுக்கு சுதந்திரம் பறிபோன நாள் என்பது உண்மையான விடயம்தான். காரணம், என்று ஆங்கிலேயர்கள் இலங்கையை ஆட்சி செய்கின்ற போது அது இலங்கை என்ற ரீதியிலே இலங்கைக்கு பிரச்சனையாக இருந்தது, அங்கிருந்த தமிழர்களுக்கும் பிரச்சனையாக இருந்தது, அங்கிருந்த சிங்களவர்களுக்கும் பிரச்சனையாக இருந்தது. ஆனால் ஆங்கிலேயர்கள் வெளியேறிய பின்னர் அந்த பிரச்சனை அப்படியே தமிழர்களுக்கு எதிரான பிரச்சனையாக மாறி போனது. அதாவது தமிழ் பேசுகின்றவர்களுக்கு எதிரான பிரச்சனையாக மாறி போனது. ஒரு புறத்திலே தமிழ் இஸ்லாமியர்கள் அடக்கப்படுகின்றார்கள், ஒரு புறத்திலே தமிழர்கள் அடக்கப்படுகின்றார்கள். எனவே இப்படி தமிழர்களுக்கு எதிரான பிரச்சனையாக மாறி போயிருக்கு. எனவே அதனைத்தான் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று பல காலமாக போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடந்து பின்னர் அது விடுதலை போராட்டமாக ஆயுத முனையிலே கையிலே எடுக்கப்பட்டு தனிநாட்டு கோரிக்கை உருவாகி இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இன அழிப்பே இடம்பெற்று இப்போது வெறும் அமைதியான நிலையிலே இருக்கின்றது. ஆனாலும் தமிழர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை. எனவே அது கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல அழுத்தங்களும் பல போராட்டங்களும் தமிழர் பகுதியிலே தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருகின்றது. அதனை யாழ் பல்கலைக்கழகமும் பல வருடங்களாகவே முன்னெடுத்து வருகின்றது என்பதிலே மாற்று கருத்து இல்லாத ஒரு விடயம். அதன் ஒரு அங்கம்தான் இலங்கையினுடைய சுதந்திர தினமானது எங்களுக்கு கரிநாள் என்ற அடிப்படையிலே கடந்த சுதந்திர தினத்திலும் அந்த விடயத்தை தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கலாம், அதோடு தமிழ் சிவில் சமூக அமைப்புகளாக இருக்கலாம், இப்படி யாழ் பல்கலைக்கழகமாக இருக்கலாம், இப்படியாக பலரும் முன்னெடுத்திருந்தார்கள். எனவே அந்த விடயத்தை இப்போது கோடிட்டு இப்போது அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு அல்லது நடவடிக்கை எடுப்பதற்கு இப்போது பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு முயற்சித்து வருவதாகவும் செய்தி வெளியாக இருக்கிறது. இதிலே மிக முக்கியமான விடயம், இப்போது ஏன் இது பெரிதாக மாறுகின்றது? இதற்கு முற்பட்ட காலங்களிலும் இந்த சிங்க கொடி, அதாவது இலங்கையினுடைய தேசிய கொடி இறக்கி இருந்தார்கள், பின்னர் கருப்பு கொடி கட்டப்பட்டிருந்தது. ஆனால் அவர்களுடைய புகைப்படங்களோ விவரங்களோ வருவதில்லை. ஆக அங்கே புலனாய்வு துறையினர் அதற்கு முன்னில் முன்னில் முன்னிருக்கின்ற கட்டடத்திலே இருந்து கொண்டு புகைப்படம் எடுப்பார்கள். ஆனால் அது அந்த அளவு பெரிதாக வருவதில்லை. ஆனால் இப்போது இடம்பெறுகின்ற விடயம், குளிப்பதை கூட புகைப்படம் எடுத்து விடுவார்கள். காரணம், அந்த அளவிற்கு சமூக வலைத்தளம் இப்போது விரிவடைந்து விட்டது. எனவே சமூக வலைத்தள பதிவுகள் தான் இப்போது அங்கே கருப்பு கொடி ஏற்றியவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது அதற்கு எதிராக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சட்ட நடவடிக்கை எடுக்க போவதாக சொல்லியிருக்கின்றது. இந்த விடயத்திலே ஒன்றை கருத்திலே கொள்ள வேண்டும். இந்த ஜேவிபி, அதாவது இப்போது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி, இந்த தேசிய மக்கள் சக்தியானது சாதாரணமான ஒன்று அல்ல. யாழ் பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம், அதாவது இந்த மட்டக்களப்பு பல்கலைக்கழகம் தவிர்ந்த ஏனைய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்கள் அத்தனையும் இந்த தேசிய மக்கள், அதாவது ஜேவிபி மக்கள் விடுதலை முன்னணிக்கு கீழே தான் இயங்கி வருகின்றார்கள். அங்கிருக்கின்ற இந்த உணவகங்கள் கூட மக்கள் விடுதலை முன்னணி சார்ந்தவர்கள் தான் நடத்தி வருகின்றார்கள். அங்கிருக்கின்ற மாணவர் ஒன்றிய தலைவராக கூட மக்கள் விடுதலை முன்னணி சார்ந்தவர்கள் தான் வருவார்கள். எனவே யாழ் பல்கலைக்கழகம் மற்றும் கிழக்கு, அதாவது மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்தை தவிர்ந்தவர்கள் தவிர்ந்த ஏனைய பல்கலைக்கழகங்கள் அத்தனையும் இந்த மக்கள் விடுதலை முன்னணி சார்ந்த அமைப்புகளுக்கு கீழே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மறுத்துவிட முடியாது. இதற்கு முற்பட்ட காலங்களிலும் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார்கள், இணைந்து செயல்படுவோம் என்று. ஆனால் யாழ் பல்கலைக்கழகமும் கிழக்கு பல்கலைக்கழகமும் செல்லவில்லை. ஆனால் குறிப்பாக தென்னிலங்கையில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்கள் தங்களுக்கு தேவையான விடயங்களை செய்வதற்காக இந்த இப்படி அரை கம்பத்திலே இலங்கையினுடைய கொடியை பறக்க விடுகின்ற விடயங்கள், அத்தோடு பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகத்தையே முடக்குகின்ற செயற்பாடுகளை பல காலமாகவே செய்து வந்தார்கள். அதற்கு இப்போது இருக்கின்ற ஆட்சியும் உடந்தையாக, ஆட்சி உடந்தையாக இல்லை என்றாலும் அதன் அதனுடைய அமைப்பாக இருந்த பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்கள் செய்து வந்தார்கள். ஆனால் இது ஏன் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்றவுடன் அடுத்த தொனியிலே அவர்கள் பார்க்கின்றார்கள்? அதுவும் இந்த அரசாங்கம் இந்த இந்த மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கமே இதை செய்கின்றதா என்ற ஒரு கோணத்தில் எழ ஆரம்பித்திருக்கின்ற பிரச்சனைகள். கோட்டாபய ராஜபக்ச இருந்த காலத்திலும் அழுத்தங்கள் இருந்தது. அவர் ஆட்சியில் இருக்கின்ற போது கூட கொடிகளை இறக்கியிருந்தார்கள். எனவே அழுத்தங்கள் இருந்தது. ஆனால் மாணவர்கள் அடையாளம் இடப்படவில்லை. இப்போது அது இடம்பெற ஆரம்பித்திருக்கிறது. எனவே இது இந்த அரசாங்கத்தினுடைய காய் நகர்த்தலோ என்ற அடிப்படையிலும் பலர் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இலங்கையில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஏழு. வணக்கம்.